எந்த ஒரு நிலையிலும் சிவபக்தியை கைவிடாதீர்கள். அது எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, மனம் என்ன உங்களை போட்டு குழப்பினாலும் சரி, அந்த மனம் சொல்வதை சில நேரங்களில் வந்துட்டு புத்தி கொண்டு ஆராய வேண்டும். புத்தியை கொண்டு ஆராய வேண்டும். ஏன் இப்படி கிடையாது, நமக்கு வந்துட்டு ஆற்றல் உண்டு, நம்மால் இந்த பக்தியை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடு நடை போடும் போது கண்டிப்பா நம்மால முடியும். அப்ப தடை வருது, இடைஞ்சல் வருது, என்னால முடியல அப்படின்ட்டுலாம் இறைவனின் மீது வைத்த பக்தியை வந்துட்டு திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்கப்புறம் இறைவனை குறை சொல்லவும் கூடாது. எதுவுமே எடுத்து எடுப்பில் கிடைப்பது இல்லை. முயற்சி செய்யாமல், அதற்கான பயிற்சியை செய்யாமல் நாம் நடந்ததே இல்லை. அப்படி இருக்கும் போது இறைவனை உணர்வது மட்டும் அவ்வளவு லேசுப்பட்ட காரியமாக அமைந்து விடுமா? அதற்கான முயற்சியும் பயிற்சியும் கண்டிப்பாக செய்ய வேண்டாமா? நல்லா தெரிஞ்சுக்குங்க, எந்த நேரத்திலையும் பயிற்சியும் முயற்சியும் இல்லாம எதுவுமே நமக்கு கிடைப்பதில்லை.